காங்கிரஸ் அவருடைய மோசமான நிர்வாக தன்மை காரணமும் இருக்கட்டும் மோடி ஐயாவா இருக்கட்டும் மத்திய அரசா இருக்கட்டும் மேகதாத்துவை பொறுத்தவரை தெளிவான ஸ்டாண்ட் நம்ம எடுத்திருக்கோம் தமிழ்நாட்டினுடைய அனுமதி இல்லாம நாம் அனுமதி கொடுக்காம கர்நாடகால மேகதாது கட்ட முடியாது இதை அரசியல் தொடர்ந்து செய்து கொண்டிருப்பது டி கே சிவகுமாரும் காங்கிரஸ் தேவையை கருத்தில் கொண்டு தமிழ்நாட்டில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் தண்ணீர் தர வேண்டும் என்று நாம் கோரிக்கை வைப்பதைப் போல கர்நாடக நலன்களை கருத்தில் கொண்டுதான் கர்நாடக வீசிக்கா முடிவு செய்ய முடியும் அந்த அந்த நலன்களை கருத்தில் கொண்டு அவர்கள் முடிவெடுப்பாங்க அதுதாங்க விடுதலை சிறுத்தைகளும் அந்த மாதிரி அந்த மக்களுடைய நலன்களை கருத்தில் கொண்டு முடிவெடுப்பாங்க அது முரண்பாடாக இருந்தால் கூட அது வந்து பிரச்சனை அல்ல